லோகாபிராமம் ரணரங்கதீரம் இராஜீவநேற்றம் ரகுவம்சநாதம் காருண்யரூபம் கருணாகரந்தம் ஸ்ரீராமச்சந்திரம் ஷரணம் பிரபத்யே இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் என்ன தெரியுமா உலக மக்களை மகிழ்விப்பவரும் போர்க்களத்தில் தீரம் மிக்கவரும் நீல தாமரை போன்ற கண்கள் கொண்டவரும் ரகுவம்சத்தின் தலைவரும் கருணையே வடிவானவரும் கருணையை சதா பொழிபவருமாகிய ஆகிய ஸ்ரீ மூர்த்தியின் திருவடிகளில் சரணம் செய்கிறேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் குழந்தைங்களா போன பகுதியில் நாக அஸ்திரங்களால் கட்டப்பட்டு உடம்பு முழுக்க விஷம் பாதிச்சு ராமலக்ஷ்மணர்கள் படுகாயப்பட்டு ஆனா உயிரோட இருக்கிறதையும் அப்போ திடீர்னு புயல் மாதிரி காத்து வீச ஆரம்பிச்சதையும் கேட்டோம் இல்லையா அப்படி பயங்கரமா காத்து வீச என்ன காரணம் தெரியுமா பகவான் மகாவிஷ்ணுவோட வாகனமான கருடன் தன்னோட பிரம்மாண்டமான உருவத்தோட அங்க பறந்து வந்தது தான் காரணம் அதோட ரக்கைகள் வீசினதாலதான் தான் அப்படி புயல் மாதிரி காத்தடிச்சிருக்கு கருடன் ராமலக்ஷ்மணர்கள் கிடந்த இடத்துக்கு வந்து இறங்கின அடுத்த கணமே ஒரு அதிசயம் நடந்தது ராமலக்ஷ்மணர்களை கட்டி போட்டிருந்த எல்லா நாக அஸ்திரங்களும் மறைஞ்சு போச்சு கருடன் ரொம்ப மரியாதையோட ராமலக்ஷ்மணர்களோட முகத்தை தடவி கொடுத்தது அந்த கணமே ரெண்டு பேரும் நாகவிஷத்தோட இருந்து மீண்டு சட்டுன்னு எழுந்து உட்காந்துட்டாங்க அதோட மட்டும் இல்லை அவங்க உடம்புல இருந்த எல்லா காயங்களும் மறைஞ்சு போயாச்சு ராமலக்ஷ்மணர்கள் முன்னையும் விட அதிக பலத்தோடையும் ஆற்றலோடையும் ஒளி சிந்தர முகத்தோடையும் ஜம்முன்னு பளிச்சுன்னு ஆயிட்டாங்க கருடன் ரெண்டு பேரையும் கட்டி அடைச்சிக்குச்சு ராம ரொம்ப சந்தோஷத்தோட கருடனை பார்த்து உங்களோட அருளால நாங்க இந்திரஜித் உண்டாக்கின கொடிய இருந்து ஆச்சரியமான விதத்துல மீண்டு வந்துட்டோம் உங்கள பாத்ததுல என் அப்பா தசரதரையும் தாத்தா அஜனையும் பார்த்தா எத்தனை சந்தோஷம் வருமோ அப்படி சந்தோஷமா இருக்கு அது சரி நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டார் பறவை இனத்துக்கே ராஜாவான கருடன் ராமரை பார்த்து ராமா நான் உனக்கு ரொம்பவும் நெருங்கின நண்பனான கருடன் நீ விடுற மூச்சு மாதிரி அத்தனை நெருக்கம் நீ இப்படி ஒரு பெரிய ஆபத்துல மாட்டி இருக்கேன்னு தெரிஞ்சு நான் உதவிக்கு ஓடி வந்தேன் உன்னை பீடிச்சிருந்த நாகங்கள் கத்ருங்கிற பயங்கர நாகத்தோட பிள்ளைகள் பயங்கர கொடிய விஷம் கொண்டவங்க அவங்கள பிடிச்சு தம் மாயா சக்தி கொண்டு நாகபானங்களாக மாத்தி விட்டுருந்தான் அந்த இந்திரஜித் இந்த நாகாஸ்திரங்களை தேவர்களாலையும் விடுவிக்க முடியாது நான் தான் அதை பண்ண முடியுங்கிறதால அவசர அவசரமா நானே வந்தேன் நீங்க ரெண்டு பேரும் அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு சொல்லிச்சு தொடர்ந்து ராமா ராட்சசர்கள் தங்களோட வெற்றிக்காக எந்த விதமான அடாவடித்தனமான அதர்மமான காரியத்தையும் செய்ய தயங்க மாட்டாங்க ஆனா ஒன்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு தர்மமும் நேர்மையும் மன தூய்மையும் தான் பலம் இந்த ராட்சசர்கள நம்பவே கூடாது சரி ராமா உனக்கு மங்களம் உண்டாகட்டும் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிச்சு கருடன் ராமருக்கு தான் தான் பகவான் விஷ்ணுவோட அவதாரம்ங்கிறது நினைவிலேயே இருக்காதே தான் அவதரிச்சு வந்ததே ராவணனை அழிக்கிற நோக்கத்துக்காகத்தான் அப்படிங்கிறதும் நினைவில் இருக்காதே அவருக்கு அது நினைவு இருந்தால் கருடன் யாருன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கும் தானே அது தெரியாததால கருடன் ஏன் வந்து தன்னை நாக இருந்து காப்பாத்துச்சுன்னு இன்னும் அவருக்கு பிடிபடலை அதை புரிஞ்சுக்கிட்ட கருடன் ராமரை கட்டி அணைச்சிக்கிட்டு ராமா எந்த விதத்தில் நான் உனக்கு வேண்டிய நண்பன்னு நீ யோசிச்சு குழம்ப வேண்டாம் நீ வந்த காரியம் முடியும் போது உனக்கே அது பிடிபடும் நீ சீக்கிரமே ராவணனை அழிச்சு லங்கையை ஜெயிச்சு சீதையை மீட்டு கூட்டிக்கிட்டு போவே அப்படின்னு சொல்லிட்டு கருடன் ராமரை சுத்தி வந்து வணங்கிட்டு அங்கேருந்து பறந்து போயிடுச்சு ராமலக்ஷ்மணர்கள் முன்ன விட அதிக சக்தியோட கம்பீரமா எழுந்து வந்ததை பார்த்ததும் வானர சேனைகளுக்கு வந்த சந்தோஷமும் உற்சாகமும் கொஞ்ச நஞ்சமா இருக்கும் எல்லாரும் சங்கை எடுத்து ஊதுனாங்க முரசுகளை டம டமன்னு பெருசா பெருசா உற்சாகம் முழக்கம் பண்ணினாங்க வானர சேனை பழையபடியும் அணிவகுத்து போருக்கு தயாரா இலங்கை கோட்டை கதவுகளை நோக்கி வேகமா முன்னேற ஆரம்பிச்சது இப்படி அவங்க எழுப்பின சத்தம் ராவணனோட அரண்மனை வரைக்கும் போய் எதிரொலிச்சுது ராவணனுக்கு ஒரே குழப்பமாயிடுச்சு என்னாச்சு இந்த வானரங்களுக்கு ராமலட்சுமணர்களை பறிகொடுத்த துக்கத்தில் கதறி வேண்டியவங்க எப்படி இப்படி உற்சாகமா குரல் கொடுக்குறாங்க எதிரி படைகளில் என்ன நடக்குது பார்த்து சொல்லுங்க சீக்கிரம் அப்படின்னு கூவினா ராவணன் உடனே கோட்டை மதில் சுவர்கள் மேலே ஏறி பார்த்த ராட்சசர்கள் பதறிக்கிட்டே ராவணன்கிட்ட ஓடி வந்து மன்னா எங்க கண்ணையே எங்களால நம்ப முடியல அங்கே ராமலக்ஷ்மணர்கள் கம்பீரமா காட்டு யானைகள் மாதிரி பலத்தோட திரும்ப நம்மள வந்து தாக்குறதுக்காக வானரப் படைகளோடு முன்னேறி வந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க கேட்ட ராவணனுக்கு அதை நம்பவே முடியல அவன் முகமே வெளிரி போச்சு இந்திரஜித்தோட இருந்து அவங்க தப்பிச்சு வர்றது எப்படி சாத்தியம் புரியவே இல்லையே இது உண்மையிலேயே நடந்துடுச்சுன்னா பின்ன பெரும் படைக்கு பெரிய ஆபத்து காத்திருக்கு சந்தேகமே இல்லை அப்படின்னு நினச்சி கவலைப்படுறான் அப்புறம் மனசை தேத்திக்கிட்டு ராக்ஷன்கிற தன்னோட சக்தி வாய்ந்த படைத்தலைவனை கூப்பிட்டு நீதா ராமலக்ஷ்மணர்களை எதிர்க்க சரியான ஆள் பெரிய படையை திரட்டிக்கிட்டு போ அந்த ரெண்டு பேரையும் ஜெயிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறான் தூம் ராக்ஷனுக்கும் வானர சேனைக்கும் நடுவில் படுபயங்கரமான போர் நடந்தது ரெண்டு பக்கமும் ஏராளமான பேர் போரில் உசுர விட்டாங்க காயம் பட்டு விழுந்தாங்க கடைசியில போர்ல தூம்ராக்ஷன ஹனுமார் கொன்னு போட்டுடுறாரு வானரர்கள் உற்சாகமா குதிச்சு தங்களோட வெற்றியை கொண்டாடுறாங்க ராவணனுக்கு தூம்ராக்ஷன் செத்துப்போன செய்திய நம்பவே முடியல ஆனாலும் என்ன செய்ய அவன் அடுத்து ஸ்ட்ரன்கிற மகாவீரனை அனுப்ப அவன் கூட நடந்த போர்ல அங்கதன் அவன கொன்னு போட்டுடுறான் இப்படியா அடுத்து ராவணன் அனுப்பிச்ச தலைமை படை தளபதியான பிரஹஸ்தன போர்ல நீலன் கொன்னு போட்டுடுறான் ராவணனுக்கு இதையெல்லாம் நம்பவே முடியல சரி இந்த தடவை நம்மளே நேர்ல போய் எதிரிகளை ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு தீர்மானிச்சான் தனக்கு துணையா அகம்பனன் இந்திரஜித் மகோதரன் பிசாசன் திரிசிரஸ் கும்பன் நிக்கும்பன் நராந்தகன் முதலான மகா வீரர்கள் உடன் வர ராவணன் கம்பீரமா தேர்ல ஏறி போர்க்களத்துக்கு வரான் ராவணனோட பயங்கரமான தோற்றத்தையும் அலங்காரத்தையும் ஆயுதங்களையும் கூட வர ராட்சசர்களையும் பார்த்த ராமர் விபீஷணா அதோ அங்க வரவங்க யார் யாரு அப்படின்னு கேட்க விபீஷணனும் அவங்க ஒவ்வொருத்தரும் யாரு அவங்க சக்தியும் பராக்கிரமும் எப்பேற்பட்டதுன்னு ராமர்கிட்ட விளக்கி சொல்றான் ராமர் சும்மா சொல்லக்கூடாது ராவணனோட தோற்றம் எவ்வளவு கம்பீரமா இருக்கு அவன்கிட்ட என்ன ஒரு ஜொலி ஜொலிப்பு பாத்தா யமதேவனே போருக்கு வர மாதிரில இருக்கு கடைசியா என்னோட எதிரி இப்போ போருக்கு நேராவே வந்துட்டான் நல்லது நல்லது என்னோட சீத்தையை கடத்திட்டு வந்த இந்த அயோகியனுக்கு நான் பாடம் புகட்ட வேண்டிய நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லி ராமர் கம்பீரமா எழுந்து நிக்கிறார் வில்லுல ஒரு சக்தி வாய்ந்த அம்ப பூட்டி தயாரா நிற்கிறாரு ராமர ராவணனும் பார்த்துட்டான் உடனே அவன் தனக்கு துணையா வந்தவங்க கிட்ட சொன்னா நாம எல்லாரும் இப்படி ஒன்னா திரண்டு வந்துட்டதை வானரர்கள் பார்த்தா அது நம்ம கோட்டை வாயில்கள்ல காவல் குறைஞ்சு போயிட்டத தெரிஞ்சுக்கிட்டதா ஆயிடும் அதனால நீங்க எல்லாரும் இலங்கை வாயில்களையும் மற்ற இடங்களையும் காவல் காக்க திரும்ப போயிடுங்க இல்லனா இந்த வானர படைகள் இதான் சமயம்னு நகரத்துக்குள்ள பூந்துடுவாங்க அதோட உங்க இத்தனை பேர் துணையோட நான் வந்திருக்கிறத பார்த்து ராவணன் ஒரு பயந்தாங்கொள்ளிடான்னு நம்ம எதிரிங்க என்ன பத்தி கேவலமா பேசுவாங்க அதனால நீங்க எல்லாரும் திரும்ப போயிடுங்க இந்த ராமனை நான் ஒண்டி இருந்து ஜெயிப்பேன் அப்படின்னு சொன்னா ராவணன் கூட வந்தவங்களும் அவன் பேச்சுக்கு கட்டுப்பட்டு உடனே கோட்டையை காவல் காக்க திரும்பிட்டாங்க ராவணன் வானர பூந்து முன்னேறி போறான் அவனை தடுக்க சுக்ரீவன் வரான் சுக்ரீவன் பெரிய பெரிய பாறைகளை ஆயுதமா எடுத்து ராவணன தாக்க ராவணன் தன்னோட அஸ்திரங்களால் அதையெல்லாம் அடிச்சு தூளாக்குறான் ஒரு அம்பால சுக்ரீவன் அடிச்சு காயப்படுத்திட்டு ராவணன் முன்னேறி போறான் அப்புறம் ஹனுமார் வந்து ராவணனை தடுக்கிறாரு ரெண்டு பேருக்கும் நடுவுல மல்யுத்தம் நடக்குது ஹனுமார் ராவணனை பயங்கரமா தாக்கி மயக்கம் வர அளவுக்கு அடிக்கிறாரு ராவணன் சமாளிச்சுக்கிட்டு ஹனுமாரையும் அடிச்சு காயப்படுத்திட்டு ராமரை நோக்கி போறான் தடுத்த நீலனோடையும் பயங்கரமா போர் செய்து அவனையும் தாக்கி ஓரம் கட்டிட்டு ராவணன் முன்னேறி வரத பார்த்த லக்ஷ்மணன் அண்ணா எனக்கு இந்த பொல்லாத ராட்சசனோட போர் செஞ்சு நானே அவனை வீழ்த்தணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு ராமர்கிட்ட சொல்ல ராமரும் போய் வெற்றியோட வா அப்படின்னு சொல்லி வாழ்த்தி லக்ஷ்மணன முன்னால் அனுப்புறாரு லக்ஷ்மணனுக்கும் ராவணனுக்கும் பயங்கரமான விற்போர் நடந்தது பல்வேறு சக்திகள் கொண்ட அம்புகளை விட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் தாக்குறாங்க போர்ல ராவணனோட வில்ல லக்ஷ்மணன் அடித்து ஒடிக்க ராவணன் பலம் வாய்ந்த ஒரு ஈட்டியை எடுத்து லக்ஷ்மணனை அடிச்சு காயப்படுத்துறான் கீழே விழுந்த லக்ஷ்மணனை ராவணன் தூக்கி வீசலாம்னு தூக்க போனப்போ அவனால் லக்ஷ்மணனை தூக்கவே முடியல அப்போ லக்ஷ்மணனுக்கு திடீர்னு உள்ளுக்குள்ள ஒரு நெனைப்பு ஓடுது அட நாம பகவான் விஷ்ணுவோட ஒரு அம்சம் இல்லை அதான் ராவணனால் என்னை தூக்கவே முடியல அப்படின்னு லக்ஷ்மணனை ராவணன் தாக்கி சாச்சத கவனிச்ச ஹனுமார் ஓடி வந்து ராவணன் மேலே ஒரு பயங்கர குத்து விட்டு அவனை தள்ளி விட்டு லக்ஷ்மணனை தூக்கிக்கிட்டு ராமர்கிட்ட கொண்டு போய் விட்டுடுறாரு ராவணனால தூக்க முடியாத லக்ஷ்மணனை ராமபக்த ஹனுமாரால் தூக்கிக்கிட்டு போக முடிஞ்சுது ராமர்கிட்ட வந்ததும் லக்ஷ்மணன் மயக்கம் தெளிஞ்சு முழிச்சுக்கிறான் இனி ராவணனை நாமே நேர தாக்கி போரிடலாம்னு தீர்மானிச்சு ராமர் தன்னோட வில்லில் சக்தி வாய்ந்த அம்புகள பூட்டி ராவணனோட போர் செய்ய தயாரானப்போ ஹனுமார் ராமா நீங்க என் தோளில் ஏறிக்கிட்டு ராவணனோட போர் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ராமரை தன் தோல் மேலே ஏற்றிக்கிறாரு அடுத்தடுத்து பல பேரோட ஏற்கனவே போர் பண்ணி நிறைய அடியும் வாங்கினதில் ராவணன் கொஞ்சம் சோர்வாத்தான் இருக்கான் அவனை பார்த்து ராமர் ராவணா இனிமே உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது உன்னை கொன்னு உன் கதையை முடிக்க நானே வந்துட்டேன் ஜனஸ்தானத்தில் உன் தம்பி கரனையும் அவனோட ஆயிரக்கணக்கான வீரர்களையும் கொன்று போட்ட என் அம்புகள் இப்போ ஒன்னையும் தீத்து கட்டும் அப்படின்னு சொல்லி அம்புகளை விட ஆரம்பிக்கிறார் ராவணனும் எதிர் தாக்குதல் பண்ணுறான் ராமனை தூக்கிக்கிட்டு வர ஹனுமாரை தாக்கினா ராமர் கீழே விழுந்துடுவாருன்னு கணக்கு பண்ணி அவன் ஹனுமாரை தாக்க ஆரம்பிக்கிறான் அதை பார்த்ததும் ராமருக்கு பயங்கர கோபம் வந்து தன்னோட சக்தி வாய்ந்த ஒரு அம்பை விட்டு ராவணனோட ரதம் அதோட குதிரைகள் அதில் இருந்த ஆயுதங்கள் எல்லாத்தையும் அடிச்சு தூள் தூளாக்கிடுறாரு அடுத்து ராமர் விட்ட இன்னொரு பானம் ராவணனோட மார்புல தாக்கி அவனை தடுமாறி கீழ விழ வச்சுது அவன் அநேகமா மயக்கம் போடுற நிலைமை இன்னொரு அம்பை எடுத்து ராமர் குறி பார்த்து அவன் தலை மேல இருந்த கிரீடத்து மேல அடிக்க அந்த கிரீடம் தரையில விழுந்து உருண்டுது இப்போ ராவணனை பார்த்து ராமர் கம்பீரமா ராவணா இன்னைக்கு நீ பிரமாதமா போர் செஞ்சு எங்க பக்கத்து மகாவீரர்கள் பலரையும் போர்ல ஜெயிச்சிருக்க நீ அதனால ரொம்பவும் களைச்சு போயிருக்கிறது தெரியுது அதனால நான் உன்னை இன்னைக்கு கொல்ல விரும்பல நீ போ திரும்பிப்போ ஓய்வெடுத்துக்கிட்டு புதிய ஆயுதங்களோடையும் தேரோடையும் நாளைக்கு திரும்பி வா அப்போ நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன் அப்படின்னு சொன்னார் குழந்தைங்களா ராமர் எப்பேற்பட்ட வசந்த குணசாலின்னு இந்த சம்பவத்தின் மூலமும் நமக்கு தெரியுது இல்லையா ஒரு மகா வீரராயும் அதே சமயத்துல ஒரு மகா கருணாமூர்த்தியாவும் இருக்கிற ராமராலதான் தான் இப்படி சொல்ல முடியும் அவர் மட்டும் நினைச்சிருந்தா அயோக்கியனான ராவணன் பண்ணின அத்தனை தப்புக்காகவும் சேர்த்து தன்னோட முழு கோவத்தையும் ராவணன் மேல வெளிப்படுத்தி தேரும் ஆயுதமும் எதுவும் இல்லாம தனியா தரையில நிக்கிற அவனை அந்த கணமே கொன்னு போட்டு கதைய முடிச்சிருக்கலாம் ஆனா அவர் அப்படி செய்யல நிராயுத பாணியா அதாவது கையில ஆயுதம் ஏதும் இல்லாம நிக்கிற எதிரிய கொல்லக்கூடாதுங்கற போர் நியமத்தை அவர் கைவிடவே இல்லை பாவம் ராவணன் மாபெரும் வீரனான அவனுக்கு இதைவிட பெரிய அவமானம் என்ன வர முடியும் குனிஞ்ச தலையோட அவன் போர்க்களத்தை விட்டு கிளம்பி தன்னோட அரண்மனைக்கு போறான் இப்படி அன்னைக்கு நடந்த போர்ல வானரர்களுக்கு கிடைச்ச பெரிய வெற்றியால எல்லாரும் பெருசா சந்தோஷ கூச்சல் போட்டு கொண்டாடுறாங்க சரி குழந்தைங்களா இன்னைக்கு இதோட கதையை முடிச்சுக்கிட்டு அடுத்த வாரம் தொடரலாம் அது வரைக்கும் நீங்கள் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு இருங்க